பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் தபாரக் ரஹ்மான். அல்லாஹ்வுடைய பேருதவியால் கத்தாரிலிருந்து புறப்பட்டு சென்ற எமது உம்ரா குழுவினர் இஸ்லாமிய வரலாற்று சிறப்பு மிகுந்த இடமான தாயிஃப் நகரிலே அமைந்திருக்கும் ஹஸ்ரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மஸ்ஜித் என்று அழைக்கப்படுகின்ற மஸ்ஜிதுக்கு வருகை தந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு இரண்டாவது முறையாக ஹிஜ்ரத் செய்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குவதற்காக பயன்படுத்திய இடம் இந்த மஸ்ஜித் அமைந்திருக்கும் இடமாகும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபிகளில் மிகவும் பிரசித்த பெற்றமானவராகவார். இவருக்காக வேண்டி, இவருடைய அறிவு ஞானத்துக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேடமாக துஆ பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். இவர் யார் என்று சொன்னால் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விளக்க உரைகளின் தலைவர் என்று பெயர் பெற்றவர் ஆவார். இவர் குர்ஆனுடைய இறை நாட்டங்களை துல்லியமாக அறிவிப்பதில் பிரசித்தம் பெற்றவர் ஆவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரா இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ் என்ற ஆயத்து அத்தியாயம் இறங்கிய போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்து செய்தியை அறிவிக்கின்றது என்ற துல்லியமான கருத்தை கூறியவரும் இவர்தான். இவருக்காக வேண்டி ஹிஜ்ரி 592ஆம் வருடம் இந்த இடத்திலே ஒரு பள்ளிவாயல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய ஞாபகார்த்தமாக மாபெரும் லைப்ரரி ஒன்றும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய மக்பராவும் இங்கேதான் அமைந்திருக்கின்றது. எனவே உம்ரா பயணங்கள், ஹஜ் பயணுக்கு வருகின்ற மக்கள் இங்கு வந்து ஜியாரத் செய்வதும் உண்டு. அல்லாஹு தாலா இத்தகைய சஹாபாக்களின் இடங்களை பார்ப்பதற்கு அனைவருக்கும் அருள் புரிவானாக.